ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறீங்கன்னா, என்னோடய கிச்சன் கவுண்டர் டாப் கிளீனிங் தான் பண்ண போகிறேன். மத்தியானம் சமைச்சது எல்லாமே அப்படியே இருந்துச்சு. என்னோடய கிச்சன் இப்படி தான் கிடக்கு பாருங்கள். மத்தியானம் என்ன சமைச்சேன்னு பார்த்தீங்கன்னா, பாவக்காய் பொரியல், வெண்டைக்காய் போட்டு சாம்பார், அப்புறம் பார்த்தீங்கன்னா ரைஸ் எல்லாமே கொஞ்சம் மீதம் இருக்குது. இதை நான் நைட்டு சாப்பிட்டுக்குவேன். அப்புறம் பாக்கியெல்லாம் கிச்சன்லாம் நம்ம தூங்குறதுக்கு முன்னாடியே எப்போதுமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு நம்ம படுத்தோம்னா காலையில் கொஞ்சம் நமக்கு அது நீட்னஸாகவும் இருக்கும். பார்க்கறதுக்கு கிளம்புனதும் நம்ம வேலையை பார்க்கலாம் கண்டினியூவாக. இல்லைன்னா சிரமமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா ஏன் உடனே வேலை பார்க்க முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெயில் காலமாக இருக்குல்ல, வெயில் காலமாக இருந்தாலே எல்லாருக்குமே சிரமமாக தான் இருக்கும். அது லேடிஸ்க்கு தெரியும். வெயிலில் ரொம்ப நேரமாக கிச்சனில் நிற்க முடியாது, ஒரே வேர்வையாக இருக்கும். அதனால் அப்படி அப்படியே போட்டு வச்சுட்டு கொஞ்சம் இப்போ ஸ்கூலும் லீவு தானே, நம்ம தானே செய்ய போகிறோம் அப்படின்ட்டு போட்டு வச்சிடுறது. அதை எப்போதும் நைட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுட்டு படுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஈஸியாகவும் இருக்கும். நம்ம எப்போதுமே அது செய்கிற வேலை தான், சில டைம் தான் முடியாமல் இருக்கும். மத்தியானம் பாருங்கள், ஜூஸ் அடித்தது எல்லாமே அப்படியே இருந்துச்சு. இப்போ வெயில் காலங்கிறதுனால குழந்தைங்களுக்கு வந்து நம்மளே பழம் வாங்கிட்டு வந்து அடிக்கடி ஜூஸ் போட்டு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நல்லது. நான் நம்ம கடையிலலாம் வாங்கி கொடுக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சிங்கில் உள்ள பாத்திரம் எல்லாமே தேய்ச்சி வச்சுட்டு தான் நான் படுப்பேன் எப்போதுமே நைட்டு. என்றைக்காவது முடியலனா தான் அப்படியே இருக்கும். நீங்கள் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்போதுமே நம்ம கிச்சன் நீட்டாக வச்சுருந்தோம்னா நமக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் சமைக்கிறதுக்கோ, அந்த இடத்துல வேலை பார்க்குறதுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அது எப்போதுமே கண்டினியூவாக செஞ்சிட்டோம்னா, ஆனால் எப்போதுமே நம்ம வேலை பார்க்கும்போதே சமைக்கும்போது அப்பப்போ சுத்தம் பண்ணிட்டாலும் பிரச்சனை இல்லை. முடியல அப்படின்னாலும் சேர்த்து வச்சுருந்தாலும் உடனே அதை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எல்லாமே க்ளீன் பண்ணிடுறது தான் நல்லது. நான் அப்படி தான் எப்போதுமே செய்வேன். என்னால் முடிஞ்சது வரையும் நான் அந்த மாதிரி செஞ்சிருவேன் எப்போதுமே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக கிச்சன் கவுண்டர் டாப் கிளீனிங் முடிச்சிட்டேன். நான் எப்படி முடிச்சிருக்கேங்கிறத உங்களுக்கு நான் வீடியோவில் காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.